Sriramajayam Sriramajayam Sriramajayam. Sri Vinayagar துதி. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ சரஸ்வதி துதி. தோர்பியுக்தா சதுர்பிஸ்படிகணிமயி மஷமலம் ததானா ஹஸ்ததேன கேன பத்மம் ஸ்ரீதம பிசசுகம் புஸ்தகம் சாபரணே பாசாங்குந்தேந்து சங்கஸ்படிக மணிநிப பாசமான சமானா ஷாமி வாக்த தேவதேயம் நிவசு சுதுவதனே சர்வாஷ பிரசன்னா. ஸ்ரீ வால்மீகி துதி. கூஜந்தம் ராம ராமேதி மதுர மதுராஷரம் ஆருஹ்ய கவிதா சாகம் வந்தே வால்மீகி கோகிலம். ஸ்ரீராம பட்டாபிஷேக கட்டமும் பல சுத்ரியும். ஸ்ரீராமர் லட்சுமணர் சுக்ரீவன் மற்ற வானர படைகளை அழைத்து கொண்டு கடலில் அணை கட்டி இலங்கையை அடைந்து ராவண சம்ஹாரம் செய்து சீதையை மீட்டி வெற்றி வீரராக அயோத்தி திரும்பினார். பிரம்மதேவரால் ஆணையிடப்பட்டு மகுடாபிஷேக மண்டபம் மயனால் நிரூபிக்கப்பட்டது. ஹனுமன் தன் பரிவாரங்களோடு 4 திசைகளுக்கும் சென்று சப்த சமுத்திர ஜலத்தையும் கொண்டு வந்தார். மன்னர்கள் பலர் குஞ்சரங்களில் ஊர்ந்து ரத்தினம் இழைத்த தங்க குடங்களில் சரயுது நீரை நிரப்பிக் கொண்டு வந்தார்கள். பின்னர் இஷ்வாகு குல மன்னர்களின் குருவும் நீண்ட ஆயுளும் உள்ளவருமான வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமரை சீதாதேவியுடன் ரத்னமயமான ஹிம்காசனத்தில் அமர செய்தார். தேவேந்திரனை அஷ்ட வசுக்கள் அபிஷேகம் செய்வதைப் போல் வசிஷ்டர், வாமதேவர், ஜபாலி, காச்யபர், காத்யாயனர், சுயஞ்சர், கௌதமர், விஜயர் என்ற 8 மகாத்மாக்களும் வேதாப்த மந்திரங்களை ஜபித்து ஸ்ரீராமச்சந்திரனை வாசனை திரவியங்கள் கலந்த புனித தீர்த்தங்களால் முறைப்படி பட்டாபிஷேகம் செய்தார். பின்னர் பற்பல ஓஷதிகளும் ரசங்களும் கலந்த புண்ணிய தீர்த்தத்தால் ரித்விக்களும் அந்தணர்களும் கன்னியரும் அமைச்சர்களும் போர் வீரர்களும் வர்த்த தலைவர்களும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு அபிஷேகம் செய்தனர். கீழ்கண்ட ஸ்லோகங்களை பாராயணம் செய்யவும். ததசப்ரயதோ விருத்தோ வெஷ்டிஷ்டோ பிரகாத்மனை சகராமம் ரத்னமய பீடே சகசீதாம் ன்யவேஷ்ய வசிஷ்டோ வாமதேவஸ்த ஜபாலிரத காஸ்யப காத்யாயனய சுயச்ச கௌதமோ விஜயஸ்ததா.
அவ்யஜிந்தன் நரவியாக்ரம் பிரசந்தே சுகந்தினா சலிலனே சகஸ்ராட்சரம் வசவோ வா சம்வயதா யோதைஷ்யைவாப்யயஞ்சம் சதே சம்பிரஹிஷ்டா சனைகமை. பலஸ்ருதி. அனாதியான மகாவிஷ்ணுவே ஸ்ரீராமர், அன்னை சீதா தேவியோ ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் அவதாரம். ஆதி தேவனும் மகாத்மாவும் அனைத்து உலகங்களுக்கும் ஈசனுமான ஆதிசேஷன் லட்சுமணராக அவதரித்தார். மங்களகரமான இந்த காவியத்தை கேட்பவர்களுக்கும் பயில்வர்களுக்கும் குடும்ப விருத்தியும் சகல புருஷார்த்தங்களும் கைகூடும். அனைத்தும் மனோவாஞ்சனைகளும் நிறைவேறும். உத்தமமான பெண்டிரை அடைவார்கள். நீண்ட ஆயுளும் உடன் பிறந்தார் பால் ஒற்றுமையும் நுண்ணிய மதியும் அழியாத சுகமும் அடைய பெறுவார்கள். ஜேசஸ் பலம் வீரியம் இவைகள் கிட்டும். கீழ்கண்ட ஸ்லோகங்களை பாராயணம் செய்யவும். ஆதிதேவோ மகபாகு ஹரிர்ன நாராயண பிரபு சாஹஸ்ரராமோ ரகுஸ்டேரேட்டோ சேஷோ லக்ஷ்மண உஸ்யதே. குடும்ப விருத்திம் தனதான்ய விருத்திம் சித்ரபுஷ்ட முக்யா சுகமுத்தமச ஸ்ருத்வாவ சுபம் காவ்யமிதம் மகார்த்தம் பிராப்னோதி சர்வாம் புவி சார்த்தசித்தி ஆயுஷ்யமரோக்ய கரம் யசித்தம் சௌப்ரதார்த்துகம் புத்திகரம் சுகம் ச ஸ்ருதோவனமேதன் நியமன சத்பிரகாயான மோஜஸ்கரம் ருத்திகாமை ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம நின்யானே மார்கேணே மகிம் மகிஷா கோபிரம்ஹணேभ्य சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வஸ்ரீ பரிச்சன்ய பிருத்திவிசேஷ்ய சாலினி தேஜோயம் சோப பிருத்தித பிரகாக்ன சந்து நிர்பய அபுத்ரா புத்திரன சந்து புத்திரின சந்து பைத்ரின அதன சதன சந்து ஜீவந்து சரதாம் சதம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதய நம.
சுவாமிக்கு தீப தூபம் காட்டி நிவேதனம் படைத்து மங்கள ஆரத்தியோடு நிறைவு செய்யவும். முடிந்தால் அன்னதானம் செய்யவும். சுபம். ஸ்ரீராம நாமம் 108. பாலகாண்டம். கோசலை குமார ஸ்ரீராமா சரணம். கோசலமாண்ட ஸ்ரீராமா சரணம். தசரதன் மதலாய் ஸ்ரீராமா சரணம். தாரணி தாங்கிய ஸ்ரீராமா சரணம். பரதன் முன் பிறந்த ஸ்ரீராமா சரணம். பக்தர் கருளும் ஸ்ரீராமா சரணம். சத்ருகன் மகிழ் ஸ்ரீராமா சரணம். சதுமுறை போற்றிய ஸ்ரீராமா சரணம். இளையவன் பிரியா ஸ்ரீராமா சரணம். லக்குவன் தொடர்ந்த ஸ்ரீராமா சரணம். தாடகை அழித்த ஸ்ரீராமா சரணம். தர்மம் போற்றும் ஸ்ரீராமா சரணம். வித்தாகிய ஸ்ரீராமா சரணம். வேள்வி காத்த ஸ்ரீராமா சரணம். சிவன் வில்லறுத்த ஸ்ரீராமா சரணம். சீதை கண்ட ஸ்ரீராமா சரணம். அயோத்தியா காண்டம். அயோத்தியில் உறைந்த ஸ்ரீராமா சரணம். அரசர் புகழ்ந்திடும் ஸ்ரீராமா சரணம். அற்றவர் வாழ்வே ஸ்ரீராமா சரணம். அருங்குண கடலே ஸ்ரீராமா சரணம். அன்பரையாளும் ஸ்ரீராமா சரணம். ஆபத் பாந்தவ ஸ்ரீராமா சரணம். இந்திரன் வலிமை கொள் ஸ்ரீராமா சரணம். ரவிகுல திலகா ஸ்ரீராமா சரணம். மந்தரை பகைகோள் ஸ்ரீராமா சரணம். மாற்றாந்தாய் மகிழ் ஸ்ரீராமா சரணம். தாயை வணங்கிய ஸ்ரீராமா சரணம். தாய்மொழி போற்றிய ஸ்ரீராமா சரணம். செந்தாமரை முக ஸ்ரீராமா சரணம். செங்கதிர் நிகழ்த்த ஸ்ரீராமா சரணம். எந்தாய் ஜானகி ஸ்ரீராமா சரணம். எழில்மிகு உருவே ஸ்ரீராமா சரணம். ஆரண்ய காண்டம். ஆரண்யவாசா ஸ்ரீராமா சரணம். அத்திரி கருளிய ஸ்ரீராமா சரணம். விராதனை வதைத்த ஸ்ரீராமா சரணம். வேதம் புகழும் ஸ்ரீராமா சரணம். ஒருவாய் விளங்குதி ஸ்ரீராமா சரணம். ஓரடி அளந்தாய் ஸ்ரீராமா சரணம். இருளும் நீயே ஸ்ரீராமா சரணம். வெளியும் நீயே ஸ்ரீராமா சரணம். குருமணி குடிசை ஸ்ரீராமா சரணம்.
நெடியவர் கரியவர் ஸ்ரீராமா சரணம். வறியவர் நிதியே ஸ்ரீராமா சரணம். வானவர் வழிபடும் ஸ்ரீராமா சரணம். சார்ங்கம் பெற்ற ஸ்ரீராமா சரணம். அத்திரம் பெற்ற ஸ்ரீராமா சரணம். அபயம் அளித்த ஸ்ரீராமா சரணம். அஞ்சுவார் துணையே ஸ்ரீராமா சரணம். கிஷ்கிந்தா காண்டம். மராமரம் எய்த ஸ்ரீராமா சரணம். மனையணி கண்ட ஸ்ரீராமா சரணம். வாலியை வதைத்த ஸ்ரீராமா சரணம். அவன் மகன் காத்த ஸ்ரீராமா சரணம். மூவுலக முதலே ஸ்ரீராமா சரணம். மூல மந்திர பொருளே ஸ்ரீராமா சரணம். சீதையை தேடிய ஸ்ரீராமா சரணம். செம்மை நாமா ஸ்ரீராமா சரணம். இறைவனும் நீயே ஸ்ரீராமா சரணம். இன்பமும் நீயே ஸ்ரீராமா சரணம். காரணம் நீயே ஸ்ரீராமா சரணம். காரியம் நீயே ஸ்ரீராமா சரணம். ஆறும் நீயே ஸ்ரீராமா சரணம். அறவும் நீயே ஸ்ரீராமா சரணம். சேனையை கண்ட ஸ்ரீராமா சரணம். அதன் வழி அறிந்த ஸ்ரீராமா சரணம். சுந்தரகாண்டம். கார்நிற வண்ணா ஸ்ரீராமா சரணம். கைவில் ஏந்தும் ஸ்ரீராமா சரணம். மாருதி வணங்கிய ஸ்ரீராமா சரணம். மங்கள குணகண ஸ்ரீராமா சரணம். திரிசடை கணவாறு ஸ்ரீராமா சரணம். திங்களெனும் முகியே ஸ்ரீராமா சரணம். சூடாமணி பெரு ஸ்ரீராமா சரணம். கண்மணி என நினை ஸ்ரீராமா சரணம். மாதை மீட்க சொல் ஸ்ரீராமா சரணம். விற்பெருந்தோளுடை ஸ்ரீராமா சரணம். நீலனை நோக்கிய ஸ்ரீராமா சரணம். நெடியவ சுந்தர ஸ்ரீராமா சரணம். அனுமன் நாய்ந்த ஸ்ரீராமா சரணம். அனுமனை ஆட்கோள் ஸ்ரீராமா சரணம். துய்யலும் நீயே ஸ்ரீராமா சரணம். துணைவனும் நீயே ஸ்ரீராமா சரணம். யுத்த காண்டம். ஓங்கார பொருளே ஸ்ரீராமா சரணம். ஓம் நமோ நாராயண ஸ்ரீராமா சரணம். தீவினை அறுத்திடும் ஸ்ரீராமா சரணம். தெய்வ கொழுந்தே ஸ்ரீராமா சரணம். வீடணன் போற்றிய ஸ்ரீராமா சரணம். வேதமும் காணாது ஸ்ரீராமா சரணம். விரிஞ்சன் தலைவா ஸ்ரீராமா சரணம். என்றும் உள்ளாய் ஸ்ரீராமா சரணம். ராவண வதம் செய் ஸ்ரீராமா சரணம். ராக்கதர் எரித்த ஸ்ரீராமா சரணம். நாடிய பொருள் தரும் ஸ்ரீராமா சரணம். ஞானம் அளிக்கும் ஸ்ரீராமா சரணம். நீடிய புகழ்சால் ஸ்ரீராமா சரணம். நெடிய தோளுடை ஸ்ரீராமா சரணம்.
தந்தை பல்வரங்கோல் ஸ்ரீராமா சரணம். தாய் பழி அழித்த ஸ்ரீராமா சரணம். பரதனை தழுவிய ஸ்ரீராமா சரணம். பாதுகை தந்த ஸ்ரீராமா சரணம். அனுமன் போற்றும் ஸ்ரீராமா சரணம். இளையோன் ஏத்தும் ஸ்ரீராமா சரணம். வானரன் மகிழ்ச்சி ஸ்ரீராமா சரணம். நிருதனை வென்ற ஸ்ரீராமா சரணம். நிராயுதனாக்கிய ஸ்ரீராமா சரணம். தெய்வவாள் பொடித்த ஸ்ரீராமா சரணம். தெய்வநாயக ஸ்ரீராமா சரணம். கருங்கடல் கலந்த ஸ்ரீராமா சரணம். கருணை கடலே ஸ்ரீராமா சரணம். கவசம் நின்னடிய ஸ்ரீராமா சரணம். ஸ்ரீராமா சரணம். ஸ்ரீராமா சரணம்.
சுந்தரகாண்டம் பாராயணம் 68 சர்க்கமும் நம்ம முடிச்சுட்டு இன்றைக்கி பட்டாபிஷேக பகுதி தான் நம்ம படிக்கிறோம். அதையும் படிச்சுட்டு ஸ்ரீராமரோட 108 போற்றி இருக்குது, அதையும் நம்ம படித்து முடிச்சுட்டு நம்ம எப்பயும் போல் தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நம்மள்ட்ட நெய்வேத்தியம் என்ன செஞ்சுருக்கோமோ அதையும் நம்ம நெய்வேத்தியம் கொடுத்து நம்ம வீட்டில் இந்த பூஜையை நிறைவு செய்திடலாம். அதுக்கப்புறம் அந்த புக்லேயே வந்து போட்டிருக்காங்க, இந்த மாதிரி இதை முடித்து நீங்கள் வந்து ஒரு அன்னதானம் பண்ணால் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து சக்கரை பொங்கல் வந்து பிரசாதமாக செஞ்சு கோவிலில் போய் படைச்சி அது அன்னதானமாக நம்ம பிரசாதம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளால் முடிஞ்சது படித்து முடிச்சுட்டு புத்தகங்கள் வந்து ஒரு 5 பேர் 7 13 ஸோ இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கி ஒத்தப்படையில் கொடுக்கலாம். அதோடு வந்து நம்ம பெண்களுக்கு கொடுக்கறனால ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வளையல், பொட்டு, கண்ணாடி இந்த மாதிரி கொடுக்கறது வந்து நம்மளோட விருப்பம். இன்னும் கொடுத்தா இன்னும் ஒரு சிறப்பு. ஏன்னா புத்தகத்தோடு அதையும் கொடுக்கும்போது இன்னும் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தான். அது வந்து நம்ம விருப்பம், நம்மளால் முடிஞ்சதை நம்ம கொடுக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். ஸோ அதனால் நானும் வந்து நம்ம கொடுக்கறதுனால இது எல்லாமே சேர்த்து தான் வந்து பெண்களுக்கு நம்ம கொடுத்தோம். புத்தகம், அதுக்கப்புறம் இந்த ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே கொடுத்தோம். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பிரசாதமாக கொடுத்தோம். ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்கிக்கிட்டாங்க, நல்லா சந்தோஷமாக வாழ்த்துனாங்க. சுந்தரகாண்டம் வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அது நடக்கணுங்கிறதுக்காக தான் வந்து படிக்கிறோம். அதையும் தாண்டி என்னென்னா, இதை நான் படிக்கும் போதே எனக்கு ஒரு மன அமைதி கிடச்சிது. அதுக்கப்புறமா வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தது. தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ்லாம் கொஞ்சம் நமக்கு இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோஸை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா சுந்தரகாண்டம் சில பேரால் படிக்க முடியல அப்படின்னா இந்த பாராயணத்தை நீங்கள் என்னோடய வீடியோ மூலியமாக கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களால் படிக்க முடியலன்னா இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் வந்து அந்த படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, அது வந்து கேட்பவர்களுக்கும் அந்த நன்மை சேரும், அதனோட பலன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கும் சேரணும். Sriramajayam, Sriramajayam, Sriramajayam.
என்ன எதனா விசேஷமா? எங்க போனீங்களா? பழனிக்கு மலை முறை நான் ஏற்காடு இருக்குல்ல. சரிங்க. பாப்பா.